Indiran Chandran
Sanju Samson century அப்படி ஆரம்பிங்க, அப்பதான் நல்லா இருக்கும் மங்களகரமா. பேசுங்கண்ணே.
இல்லடா, எப்படியோ கெஞ்சி குத்தாடி ஓரளவுக்கு எல்லாரையும் வீடியோ ஃபுல்லாக பார்க்க வச்சேன். இது 10 செகண்ட்லேயே வெளில போக சொல்கிற போல இருக்க.
சஞ்சு சாம்சனுக்கு எவ்வளோ ஃபேன் இருக்காங்கன்னு உனக்கு தெரியாது. எத்தனை பேர் Sanju Samson ஃபேன் மறக்காம கீழே கமெண்ட்ல பண்ணுங்க என்ன மாதிரி. ஏன்னா கில்லு டக் அடிக்கிறாரு, அதை பத்தி அரை மணி நேரம் பேசுறீங்க, அதுக்கு தனியாக ரீல்ஸ் எல்லாம் போடுறீங்க. Sanju Samson Century அடிச்சிருக்காரு, அதை பத்தி பேச மாட்டீங்க.
அந்த ரீல்ஸில் எண்டில் ஒன்று சொல்கிறப்ப அவருக்கு இன்னும் 100 வாய்ப்பு கூட கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
இங்க டக் அடிச்சா கூட 100 வாய்ப்பு, அங்க 100 அடிச்சா கூட வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம், அங்கே அடிப்பாடுறா அவரு சஞ்சு, இங்கே வந்தால் விட்டுறாருடா.
இங்க வர வைக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்?
அந்த வாய்ப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி விடுங்க, அதை பத்தி டீட்டெயிலாக பேசுவோம்.
ஓகே, அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். அதை தாண்டி சேப்பாக்கில் ஒரு பயங்கரமான இந்தியா வர்சஸ் bangladesh மேட்ச் போயிட்டு இருக்கு இல்லையா? சம்பவத்தின் உச்சகட்டமாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் சாதனை மேல சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இந்தியா மட்டும் ஏன் கவர் பண்ணுவோம், ஓவர்சீஸும் கொஞ்சம் கவர் பண்ணுவோம்னு பார்த்தா இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் வேற லெவலில் முடிஞ்சிருக்கு.
அங்கேயும் சாதனைகள் மேல சாதனைகள் போயிட்டு இருக்கு. என்னடா நடக்குது?
ஆமா, என்ன உலகம் ஃபுல்லாக சாதனையா இருந்துச்சுன்னா எனக்கு ஆமா இது என்னன்னு புரியல எனக்கு.
சாதனைகள் வாரமா?
சாதனை வீடியோன்னு வச்சுக்கலாம் அதை நம்ம அப்படியே, ஓகேவா?
செஸ்லயுமே இன்னொரு சாதனை நடந்திருக்கு, அதை பத்தியும் நம்ம சொல்லிடுவோம்.
ஓ, Allinallsports ஒரு சாதனை நடந்திருக்கு.
என்னது?
நேற்று எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாங்களாம். ம், ஓகே.
அப்ப இதையும் பாத்துருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னோட ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
அவ்வளோதாங்க. நேத்தி வந்து இந்திரன் சந்திரன் காம்போவில் சேப்பாக்க இவங்க ஆதிக்கம் பயங்கரமாக இருந்துச்சு. மேட்ச் ஆரம்பிக்கும் போது ரோஹித் சர்மா அஸ்வினுக்கு ஃபோன் பண்ணாரா, இந்த மாதிரி நம்ம தான் பேட்டிங், ஓகே ஓகே பாய் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபுல்லாக உட்காந்துக்கிட்டு கேம் விளாண்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாராம். ஒரு விக்கெட் போக அங்கேருந்து பஸ் பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி பொறுமையாக வந்து அப்படியே பொறுமையாக வந்தாராம்.
ஓ, அப்புறம் ஒரு ஸ்குவாட்ல இல்ல.
வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டாராம். 6 விக்கெட் போயிடுச்சு அஸ்வின், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தார். உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு செஞ்சுரி போட்டார். மாசா நிப்பாட்டினார். சேப்பாக்கில் இப்படி தாங்க ஆடணும் அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிள் அழகாக எடுத்து கொடுத்தாராம். அண்ட் ஸ்டில் நேற்றைய நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு அதே மாதிரி தான் ஆரம்பிச்சாங்க.
அதான்
பட்
இல்ல அதே மாதிரி ஆரம்பிக்கல. ஐ மீன் அதே மாதிரி கரெக்டாக தான் bangladesh வந்து சூப்பராக ஆரம்பிச்சாங்க இன்னைக்கு டேவையும்.
அவங்க 2 பேர் தானே வந்தாங்க, அது சொல்றேன்டா. ஆமா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்கின் அகமது ஆக்சுவலி bangladesh பவுலர்ஸ்லேயே கொஞ்சம் எக்கனாமிக்கலாக போட்டிருந்து யாருன்னா டஸ்கின் அகமது தான். இன்னைக்கு அவர் போட்டதுக்கு அந்த ஸ்பெல்லுக்கு நிறைய விக்கெட்டுமே விழுந்துருந்துச்சு. ஜடேஜாவெல்லாம் அவர் ரொம்ப ஆரம்பத்தில் எடுத்து விட்டார். 86 அப்படியே போயிட்டாரு ஜடேஜா.
அண்டு நேத்தி ஹசனை பொறுத்த வரைக்கும் bangladesh ஓட சூப்பர் ஹீரோ வந்து ஹசன் தான். 4 விக்கெட் இருந்தார். அந்த 5 நேற்று எடுக்க வேண்டியது, 5 4 நேற்று எடுக்க வேண்டியது. பட் நேற்று டே அவருக்கான டேவா லாஸ்ட் மினிட்ல அமையல. பட் ஸ்டில் எப்பயுமே ஸ்டார்டிங்ல ஒரு சூப்பராக அமைது. இன்னைக்கு அது மாதிரி தான் அமைஞ்சது. 5 4 எடுத்திருந்தாரு.
ஆமா, அது கடைசி விக்கெட் அவருக்கு கிடைச்சிருந்தது.
ஆமா,
அது மட்டும் இல்லாமல் டஸ்கின் அகமது நீங்க 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் செஷனை பொறுத்த வரைக்கும் 7 விக்கெட் கிட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு விழுந்துருந்துச்சு. போத் bangladesh இந்தியாவை சேர்த்து செமையா இருந்துச்சு.
எஸ் டெஃபினெட்லி.
ஆனா ரெண்டு பக்கமே மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க பவுலர்ஸ், அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா டஸ்கின் அகமது வந்து எந்த அளவுக்கு நல்லா போட்டிருந்தாரோ ஆகாஷ் தீப் அந்த அளவுக்கு நல்லா பேட்டிங் ஆடிருந்தாரு.
சூப்பராக சொன்னார்.
வந்தது வந்து அடிதான் வா பாத்துக்கலாங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருந்தாரு.
எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்கடா, பேட்டிங் பவுலிங் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம்
அவ்வளோதான். இன்னைக்கு டே 2 பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நேற்றைய டே வந்து ஓடி ஆடினாங்க. நீ டே 2ல ஹைலைட்ஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு. டப்பு டப்பு டப்புன்னு விக்கெட் போயிட்டு இருக்கு bangladesh பக்கம். ஸோ ஃபாலோ ஆன் கொடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் இருக்கு. ஒரு பிரேக் த்ரூ தேவைப்பட்டுச்சு. அது வந்து பும்ரா சூப்பராக பர்ஃபெக்ட் எடுத்து கொடுத்தாரு.
விராட் கோலி செஞ்சுரி அடிக்கிறன்னு எதிர்பார்க்குறீங்க, ஃபாலோ ஆன் கொடுத்தா எப்படி எடுக்க முடியும்? அவங்க முடிச்சுட்டு போயிருவாங்க.
இப்போ மேட்ச் ஜெயிக்க வேணாமா நம்ம?
அதுக்குள்ள ஜெயிக்கலாம். இந்தியா பேட்டிங் ஆட்டம் திரும்ப ஒரு 400 அடிக்கிட்டோம்.
ஓ, 5 நாள் தேவைங்கிற, 5 நாள் வேணுங்கிற நீ அப்ப.
ஆமா, டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன் வேஸ்டா.
புரியுது புரியுது புரியுது. 5 நாள் இவன் சண்டே நீங்க போறப்ப பாருங்க, கண்டிப்பா காலி கிரவுண்டா தான் இருக்க போகுது.
சேப்பாக்கல என்னடா ஆளே காணோம், மேட்ச் முடிஞ்சையோ நேத்தே போய் அப்படின்னு போறாங்க.
ஆனா பும்ரா வந்து ஒரு சூப்பரான விக்கெட் எடுத்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
ஆகாஷ் தீப் 2 பால்ல 2 விக்கெட் டக்கு டக்குன்னு தூக்கிட்டாரு. இந்த bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டர் 4 பேருமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ்.
அடாடாடாடா.
அது கொஞ்சம் ஈஸியாவே இருந்துச்சு. முக்கியமா பும்ரா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஓப்பனரை செட் பண்ணாரு. அதாவது ஓவர் the wicket வந்து செட் பண்ணாரு.
ம்.
அரௌண்ட் the wicket வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால் உள்ள இன்சிங் கொண்டு வந்தாரு. டாப் ஆஃப் the stump தூக்கிடுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா செமையான ஒரு பிக்கப். பும்ராவை தொடவே முடியல அவங்களால. அஸ்வினுக்கு மட்டும் தான் விக்கெட் இல்ல.
ஆமா.
பும்ரா 3 விக்கெட்டு, சிராஜ் 1 விக்கெட்டு, ஜடேஜா 2, ஆகாஷ்தீப் 2, எல்லாருமே விக்கெட் எடுத்துட்டாங்க. அஸ்வின் செம்ம எக்கனாமிக்கலா போட்டுட்டு இருக்காரு. இப்போ நாங்க பார்த்த வரைக்கும் அந்த செகண்ட் செஷன் முடிஞ்சிருக்கு இல்லையா, அது வரைக்கும் அஸ்வினுக்கு விக்கெட் இல்ல. மேபி கடைசி செஷன்ல விக்கெட் எடுத்துடலாம்.
விக்கெட் மேட்டர் இல்ல. ஆனா நீங்க என்னதான் விக்கெட் இருந்தாலும் அஸ்வினோட கொடி தான் ஓங்கி பறக்குதுன்னு சொல்லுவேன். காரணம் என்ன, ஒரு பக்கம் செஞ்சுரி, இன்னொரு பக்கம் ரெக்கார்டு.
தாராளமா மேன் ஆஃப் the மேட்சை தூக்கி அப்படியே கொடுத்துருங்க, அவ்வளவுதான்.
ஆமா, 5 விக்கெட்ல அதிகமா எடுத்த பவுலர் அப்படின்ற பெருமையை சாதனை படைச்சிருக்காரு.
ஆமா, அதாவது ஒரு ஆல்ரவுண்டரா 20க்கும் மேல வந்து 50+ ஸ்கோர் அடிச்சிருக்காரு.
ம்.
அதுக்கும் 20க்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா 5.
5 எடுத்திருக்காரு.
ஸோ எடுத்த ஒரே ஆல்ரவுண்டர் அவராக தான் இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டுமே பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த 7வது விக்கெட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது 199 ரன்கள், ஒரு ரன் அடிச்சிருந்தா 200. ஸோ இந்த 7th wicket partnership அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இதுவுமே ஒரு ரெக்கார்ட் தான் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
ஓவராலா சென்னையோட செல்ல பிள்ளை அண்ட் தத்து பிள்ளை 2 பேரும் சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
தத்து பிள்ளை. எஸ்.
இந்த பக்கம் பவுலிங்ல வந்து வழக்கம் போல பும்ரா சீட் கோட் தான் வந்து அதான் வச்சுக்கோ 3 விக்கெட்டு என் சார்பா.
400 விக்கெட் எடுத்துட்டாரு. அது பெரிய ஒரு சாதனையா இருக்கு. டெஸ்ட்ல கேட்காதீங்க, இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல ஒரு 400 wicket எடுத்துட்டாரு.
ஓவராலா ODI, T20 and test எல்லாமே சேர்ந்து 400 விக்கெட் அப்படிங்கிற அந்த மைல் ஸ்டோன் எட்டியிருக்காரு.
ம்.
ஓவராலா 10வது பிளேயர் இந்தியாவுக்காக இதை அச்சீவ் பண்றாரு, 6வது பேசர் இதை அச்சீவ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு அவர்கிட்ட இருக்கு.
எஸ், டெஃபினெட்லி.
அதானே என் பங்கு 3 விக்கெட் வச்சுக்கோ, என் பங்கு 2 விக்கெட் அப்படின்னு அஸ்வின் மட்டும் பங்கு கொடுக்கல.
எல்லாரும் பங்கு கொடுக்க, ஆனா பங்கு அவர் தான் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட்ல பங்கு கொடுக்கலன்னா அவ்வளவுதான்.
ஆனா bangladesh இதுக்கு மேலலாம் எதுவும் பண்ண முடியாது. ஃபீல்டிங் செட்டப்பை பாத்தீங்களா?
சூப்பரா இருந்துச்சு.
இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4, இங்கேயே இரு, யாரும் இங்கே போகுது.
எனக்கு ஒண்ணு ஒரு என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பாக்குறேன் நானும். பட் இருந்தாலும் இப்போ வந்து டீம் இந்தியா என்ன பிளான் பண்ண போறாங்க, இந்த ஃபாலோ ஆன் கொடுக்க போறாங்களா இல்ல அதர் பிளான் ஏதாவது வச்சிருக்க போறாங்களான்னு தெரியல. கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்து திரும்ப செஞ்சுரி அடிக்கிறாங்களா?
மேபி அந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள அதெல்லாமே நடந்து மேட்சை முடிஞ்சிருக்கலாம், சொல்ல முடியாது.
Maybe maybe maybe.
So bangladesh ஓட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்தாங்க போனாங்க அப்படிதான் இருந்தாங்க.
Sir
ஸோ லிட்டன் தாஸ் சாகிப் அல் ஹசன் பார்ட்னர்ஷிப் மட்டும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு.
ரெண்டு பேரும் செம சீனியர் பிளேயர்.
சாகிப் வந்து சீனியர் பிளேயர், எல்லாருக்குமே தெரியும். ரஹீமும் பெருசாக எதுவுமே பண்ண முடியல.
ஏ ஆப்வியஸ்லி லிட்டன் தாஸுமே செம பிளேயர் தான். அவங்க ரெண்டு பேரோட ஆதிக்கம் மட்டுமே சூப்பரா இருந்துகிட்டு இருந்துச்சு.
அதனால தான் அவங்களால தான் கொஞ்சமாச்சும் தாக்கு பிடிக்க முடிஞ்சது இந்தியனோட பேஸ் அட்டாக்கை.
ம்.
ஸோ அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆயிருது bangladesh கிட்ட. ஆனால் நான் இதவே பேசிட்டு இருக்கோம் ரொம்ப நேரமா.
வந்துட்டாங்க, வந்துட்டான், அவ்வளோதான். அவன் அண்ணன் வந்து அங்கே செஞ்சுரி அடிச்சிட்டா அப்படி 95 பாலுக்கு ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டா அப்படி சஞ்சு சாம்சன்.
ஆனால் அண்ணன்
துலீப் டிராஃபினா விடமாட்டான். ஏன்னா நேற்று வந்து 50 அடிச்சாருன்னு பெருமையா சொன்னான்ல, இன்னைக்கு செஞ்சுரி எவ்வளோ அடிச்சாலும் இங்கே கில்லுக்கு தாண்டி வாய்ப்பு.
ஏங்க இந்த டெஸ்ட் போட்டியை விட அது நல்லா இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்குங்க.
ஆ,
அதுவும் நல்லா பார்க்கலாம். ஆனால் டெலிகாஸ்ட் தான் பண்ண மாட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
அதை என்ன பண்றது? ஓகே, அதெல்லாம் விட்டுடு.
ஒரே ஒரு போட்டி மட்டும் தான்.
எனக்கு Sanju Samson செஞ்சுரி அடிச்சாலும் பிரச்சனை இல்லை. ஆவேஷ் கான் எங்க போய் நிப்பாட்டுவே அதை சொல்லு.
ஆவேஷ் கான் ஒரு 50 அடிச்சிருந்தாரு. சாம்சன் மானி ஒரு 40+ அடிச்சிருந்தாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ராவத் வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. ஸோ இந்த தேர்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் 2 செஞ்சுரி வரைக்கும் வந்திருக்கு. ராவத் ஒன்று அடிச்சிருக்காரு. ஸோ இந்த பக்கம் இந்தியா டிக்காக Sanju Samson வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அண்டு
பாரா ஒரு ரன் எனக்கு இது ஓடி வந்ததுக்கே ஆவேஷ் கான் ஹெல்மெட் எல்லாம் உடைச்சாரு.
இப்போ வேற 50+ யோசிச்சு பாரு.
இதெல்லாம் விடுங்க, Sanju Samson வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
விட மாட்டேன்றாங்க.
இன்னும் ஒரு இன்னிங்ஸ் இருக்கு, அதுக்கு என்ன பண்ண போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அவர் அடிச்ச செஞ்சுரி தான் அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோரை வந்து போஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஓவராலா இந்தியா டி வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டே இருந்தாங்களே, இப்போ வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஏஐல ஒண்ணு பண்ணிக்கங்கடா, நீ நானு வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா அப்படின்னு பண்ணிக்கிங்க.
அதுக்காக இல்லைண்ணே, அவர் அடிச்சிருக்காரு, அது சொல்லணும்ல.
இவ்வளவு கூவு கூவுன்னு கூறியடா சஞ்சுக்கு.
நான் யார் செஞ்சுரி அடிச்சாலும் இப்படிதான் கூவிட்டு இருப்பேன்.
ஓ, ஆவேஸ் கான் 50 அடிச்சாரு, அதெல்லாம் miracles.
அவங்களாம் டிசர்வ்ட் பிளேயர்ஸ்ண்ணே. அதனால ஆவேஸ் Khan 50 அடிச்சார்தா சொல்லிட்டோமே, நீங்க கலாச்சிட்டீங்களே.
Okay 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 fine. So அந்த பெருமையை நான் வந்து கொடுப்போம். சஞ்சு சாம்சனுடைய செஞ்சுரி வரவேற்கப்படுகிறது. எவ்வளவு வரவேற்றாலும் செஸ்ஸுக்குள்ள என்ட்ரி ஆகுங்கப்பா.
நான் செஸ்ஸுக்குள்ள என்ட்ரி ஆயிடுறேன்.
ராஜா என்ன பண்ணாரு?
ஸோ செஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் மென்ஸ் டீம் வந்து ரவுண்ட் ஆஃப் 18 வந்து வின் பண்ணிட்டாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க.
ம் ம்
பட் உமன்ஸ் டீம் வந்து முதல் தோல்வியை சந்திச்சிருக்காங்க ரவுண்ட் ஆஃப் 18ல.
ம் ம்
அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. அடுத்த ரவுண்ட்ஸில் திரும்பவும் கம்பேக் கொடுத்து இந்த செஸ் சாம்பியன்ஷிப் அடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
ம்
செஸ் ஒலிம்பியாடை பொறுத்த வரைக்கும் அந்த கோல்டு மெடல் மறந்துடாதீங்க, ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்துருங்க.
ம்
ஸோ அடுத்து வேற அப்டேட்லாம் அப்படியே கொடுத்துருங்க. ஆனால் சூப்பரான ஒரு நியூஸ் இருக்குது.
ம்
ராகுல் டிராவிட் ராஜஸ்தான் ராயல்ஸோட கோச் ஆகியிருந்தார். அப்பயே நான் ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன்.
ம் ம்.
அதாவது இந்தியன் டீம்ல கோச்சாக இருந்தவங்களாம் இப்போ அவங்க வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு. அந்த வகையில் இப்போதைக்கு விக்ரம் ராத்தோர் வந்து பேட்டிங் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஷேன் பாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் கோச், இப்போ விக்ரம் ராத்தோர் பேட்டிங் கோச்.
இந்த அப்டேட் இப்படி இருந்தாலும் இந்த பக்கம் ஓவர்சீஸ் வாங்க செம்ம அப்டேட்டுங்க. ஒரு சூப்பரான ஓடி ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது. இங்கிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா செம்ம டீம், யோசிச்சே பாருங்க. 317 ரன் அடிச்சிருந்தாங்க கிட்டத்தட்ட இங்கிலாந்து. செம்ம பேட்டிங்கா இருந்துச்சு. சால்ட் செம்மையா ஸ்டார்ட் பண்ணிருந்தாரு. டக்கெட் செம்ம அடி 90+ போட்டு போல போல பொழந்தாரு. செஞ்சுரி மிஸ் பண்ணியிருந்தாரு. அதான் எனக்கு வருத்தமா இருந்துச்சு. ஸோ Will Jacks சொல்லிடலாம், வில் ஜாக்ஸுமே ஒரு 50+ அடிச்சு கொடுத்தாரு.
ஆஸ்திரேலியா பவுலிங் பற்றி நான் சொல்லிடுறேன்.
ஸோ எல்லாரோட புஷ்ஷாலுமே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நீ ஆஸ்திரேலியா பக்கம் நீ வரலாம்.
ஆல் அவுட் 315க்கு England.
Yes yes definitely.
So ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் மட்டுமே 9 விக்கெட் எடுத்திருந்தாங்க. இது வரைக்கும் அந்த ஒரு போட்டியில் 9 விக்கெட்டே ஸ்பின்னர்ஸ் ஓடியில் எடுத்ததில்லை. அந்த ஒரு record அவங்களுக்கு வந்து இப்போ ஹோல்ட் ஆயிருக்கு.
Yes, ஏன்னா லபூஷன் ஒரு பக்கம், ஆடம் சாம்பா ஒரு பக்கம், டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு 3 ஸ்பின்னர்ஸுமே வேற லெவல்ல ஒரு மேட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க.
மேத்யூ ஷார்ட்டுமே ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு.
எஸ்,
ஸோ ஓவராலாக அந்த ஸ்பின்னர்ஸ் வந்து செமையாக பண்ணியிருந்தாங்க. சரி, பவுலிங் தான் இப்படி பண்ணிட்டு பேட்டிங் பக்கம் வந்தால் டிராவிஸ் ஹெட் 150.
என்னடா அது அடி, எந்த ஊர் அட்ரா அது? டிராவிஸ் ஹெட் அடி ஒரு ஃபிளிக் ஒன்று ஆடுவார் பாரு ஹெலிகாப்டர்ல. எம்மா
அதுவும் யாரு? ஆர்ச்சரு. அதெல்லாம்
மதிக்கவே மாட்டேன். ஆர்ச்சர், உன் பேர் ஆர்ச்சரா, என் பேர் டிராவிஸ் ஹெட்ரா அப்படின்ற மாதிரி அடிச்சாரு. பார்க்கவே செம்மையா இருந்துச்சு.
150. இந்த பக்கம் மார்னஸ் வந்து 3 விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம 4 கேட்ச் பிடிச்சது மட்டும் இல்லாம இங்க வந்து பேட்டிங்ல ஒரு 70.
70 லபூஷன் அடிச்ச சிக்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நல்ல வேளை வேர்ல்டு கப்ல எங்களை விட்டு வச்ச போல இருக்கு, ஸ்லோவா ஆட்டுனாரு. அவரோட பொட்டன்ஷியல் வேற லெவல் தான் இருந்துச்சு.
வேர்ல்டு கப்லயும் 50 செஞ்சுரி தான்.
ஓகே தான், ஆனா அடி அந்த மாதிரி இல்லை, நின்றுட்டு இருந்தார்ல. இதுல பட்டா பொழந்துட்டு இருக்காரு சிக்ஸ்லாம் எங்கே போகுது. இங்கிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் ஓடி அவங்க நினைச்ச மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் நடந்துச்சு, செகண்ட் ஹாஃப் அவங்க நடக்கலன்னு தான் சொல்லுவேன்.
ஆனா இங்கிலாந்து T20யுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படிதான் விட்டாங்க. அடுத்த மேட்ச் அடிச்சாங்கல்ல, அடுத்த மேட்ச் திரும்ப இங்கிலாந்து அடிக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ஓ, அப்படி அப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். ஆனா டிராவிஸ் ஹெட்டை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே தான் பயந்துட்டு இருக்காங்க.
அவருடைய 6வது செஞ்சுரிங்க இது.
எல்லா ஃபார்மேட்லயும் மனுஷன் பொழந்துட்டு இருக்காரு. அண்ட் மார்னஸ் லபுஷனே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த ரெக்கார்டுமே கூடாது. என்ன அப்படின்னா ஸோ ஒரு 50+ ஸ்கோரும் அடிச்சுட்டு 4 கேட்சும் பிடிச்சிட்டு 3 விக்கெட்டும் எடுத்த ஒரே பிளேயர் ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுலேயே அவர் மட்டும்தாங்க.
ஆஹா, அவ்வளோதாங்க. சூப்பரான ரெக்கார்டு. வரலாற்றுல அவர் மட்டும்தான். அவ்வளோதான்.
ஆனா இந்த மாதிரி பல ரெக்கார்ட்ஸ் வந்து அப்படியே நடந்துட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வீடியோலயே நம்ம நிறைய ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம்.
ஆமா, எல்லாருமே ரெக்கார்ட் பண்றானுங்க.
நிறைய மனுஷன் நம்மளை தவிர எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
சந்தோஷ கேமரா ரெக்கார்ட் போட்டிருக்கல, நம்மலாம் இப்படி ரெக்கார்ட் பண்ணாதாங்க உண்டு.
அவர் ரெக்கார்ட் போட்டாதான் நாம ரெக்கார்ட் பண்ண முடியும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.